ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் கதை ஒரு கதை சொல்றேன். அந்த கதையோட ஹெட்டிங் அழுக்கு வாட்டர் can. ஒரு பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு இல்லை, சளி பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சான். சளி எத்தனை மாத்திரை போட்டாலுமே சரியாகவே இல்லை. அதனால ஏதாவது அலர்ஜியாக இருக்கும், டாக்டர் கிட்ட போய் கேட்கலான்னு டாக்டர் கிட்ட கேட்டாங்க. கேட்டோன்னே வந்து சளியாக இருக்கா, சரி நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு போய் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு என்ன மாதிரி நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, ஐஸ் வாட்டர் ஏதாவது குடிக்கிறாங்களான்னு கேட்டாங்க. இல்லை சார், ஐஸ் வாட்டர்லாம் குடிக்க மாட்டேன், அவள் வந்து காய்கறிகள் அதை போல் உணவு தான் சாப்பிடுவா அப்படின்னு சொன்னாங்க. தண்ணி என்ன தண்ணி குடிக்கிறீங்க, போர் வாட்டரா இல்லை கேன் வாட்டரான்னு கேட்டாங்க. இல்லை நல்ல தண்ணி தான் சார், can water தான் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அது அழுக்காக இருக்குமா, நீங்கள் பார்ப்பீங்களா, க்ளீன் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்க்கறது டைமே இல்லை சார், நாங்கள் இப்போ தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வர எல்லா வாட்டர் கேனுமே நம்ம கிட்டேருந்து பாஸ் பண்ணி அவங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்களோட கேன்லேருந்து தண்ணி ஊற்றிட்டு அவங்க வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து கேனை வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, அதனால தான் இவருக்கு வந்து அலர்ஜி ஆகி சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி மாத்திரை எழுதி கொடுத்தாரு. அது மட்டும் அந்த பாப்பா வந்து வீட்டுக்கு போனோன்னே அவங்க எல்லாருமே போய் அந்த கேனை பார்த்தாங்க. அவ்வளோ அழுக்கு, இவ்வளோ அழுக்காவா நம்ம குடித்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி புது வாட்டராக குடித்தாங்க. அன்னையிலேருந்து அந்த பாப்பாவுக்கு சளியும் சரியாயிடுச்சு, நிம்மதியாக இருந்தாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, வாரத்துக்கு ஒரு தடவை கேனை க்ளீன் பண்ணுங்க. இப்போ வர கேன் எல்லாமே அவங்களோட கேனு அழுக்காக இருக்கும். அந்த கேனை தான் ஊற்றிட்டு மறுபடியும் அவங்க கேனை நீட்டாக வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க கழுவுறதுக்கு டைம் இல்லைன்னு கழுவியே நம்மளுக்கு தர மாட்டேங்கிறாங்க. அந்த அழுக்கோட தான் நம்ம குடிக்கிறோம். அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணியை க்ளீன் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சளி குடிப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துக்கு விளையாட்டுங்க. பாய் பாய்.